westbengal calcutta ல ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. ஜூன் மாதம் நான்காம் தேதி நடந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் ஒரு பதிமூணு பேர் போயிருந்தோம். இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் திருப்பூர். அந்த நிகழ்ச்சியில் என்னென்னா, அந்த நிறுவனத்துடைய ஏழாம் ஆண்டு தொடக்க விழா. அது மட்டும் இல்லை, வெற்றி பெற்றவர்களுக்கு நிறைய விருதுகளையும் வழங்கி கௌரவிச்சாங்க. பிரம்மாண்டமாக அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த வியாபாரத்தில் நானும் அந்த மே மாதம் அந்த ஒரு சின்ன business டார்கெட்டை அச்சீவ் பண்ணதுனால கம்பெனி செலவுலேயே எங்களை calcutta வுக்கு அழகாக ட்ரெயினில் கூட்டிகிட்டு போனாங்க. ஏசி கோச். வரும்போது எங்களை விமானத்தில் அழைச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா ஒரு திறமையான ஒரு டார்கெட் பண்ணக்கூடிய business பீப்புள் எல்லாருக்கும் அந்த கம்பெனி அருமையான வாய்ப்புகளை வழங்கிட்டு இருந்தது. அதை கண்கூடாக பார்த்தோம். என்னென்ன பொருள்லாம் விற்கணும், எப்படி சார் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னு கேட்குறீங்களா? அதுக்குண்டான படங்கள்லாம் இங்கே போட்டிருக்கேன், பாருங்கள். உடலுக்கும் மனசுக்கும் தேவையான எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கெமிக்கல் கிடையாது, அலோபதி இல்லை, மருந்துகள் இல்லை, மூலிகைகள், ayurvedha, sidha, இந்த மாதிரி அட்வான்ஸ் ayurvedha சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. குடும்பத்தில் பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் இங்கே இருக்குது. தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு அழகான business பண்ணும்போது இந்த மாதிரி அங்கீகாரம் கிடைக்கும். கம்பெனி நம்மளை அழைச்சிட்டு போகும். நிறைய products வச்சுருக்காங்க. உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு business. அழகாக வீட்டிலேருந்தே பண்ணலாம். உங்களோட உழைப்பும் முயற்சியும் இருந்துச்சுன்னா பெரிய லெவலில் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். நல்ல நிரந்தரமான ஒரு வருமானம் வந்துட்டுருக்கும். வாட்ஸ்அப்பில் உங்களை பற்றி விவரங்களை அனுப்புங்க. கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். எந்த மாதிரியான business என்ன ஏதுன்னு நேரில் பேசுவோம். இது நிச்சயமாக ஒரு marketting business தான். ஸோ marketting பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்க தயவு செய்து மெசேஜ் அனுப்பாதீங்க. இல்லை சார், நான் எது செஞ்சாலும் மேலே வந்துடணும்னு நினைக்கிறேன், உழைச்சி நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு வழிகாட்டுங்கன்னு சொல்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நம்ம இணைந்து வெல்லலாம். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை வழங்கியவர்கள் வாருங்கள் இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.